வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்கும் தமிழ் ரசிக நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி வணக்கங்கள். என்னுடைய பெயர் வந்து எல்ஜி அசோக் ராஜா, ராஜநிலை ஜோதிடர், தஞ்சை மாவட்டம் பாபநாசம். அதாவது வந்து எல்லாத்துக்கும் ஜோதிடர்கள் பல விதம். இப்போ ஜோதிடம் வந்து பல பரிமாணத்தில் பல விதத்தில் பரிமாணம் ஆகி வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ என்ன ஒரு கான்செப்ட்னா, ஒருத்தவங்களுடைய மொபைல் நம்பரை வச்சே பலன் சொல்லலாம். அதாவது ஒரு மொபைல் நம்பரை வச்சு எப்படி பலன் சொல்கிறது, எப்படி செய்யாது. ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு மொபைல் நம்பர் வந்து வாழ்க்கையில் சரியாக இருந்தால் அவங்க ஜெயிக்கிறாங்க. மொபைல் நம்பர் சரியில்லைன்னு சொன்னால் அவங்க மனைவி கிட்ட பிரச்சனை, பிஸ்னஸில் பிரச்சனை, வர வேண்டிய பணம் வரல, கொடுக்க வேண்டிய பணம், ஒரு கால் பண்ணுறாங்க சார் அந்த இது கொண்டு வாங்க அப்படின்னா அவங்களால கொண்டு வர முடியல, அவங்களுக்கு கம்யூனிகேஷன் சரியில்லை. அந்த மொபைல் நம்பரில் அவ்வளோ விஷயம் இருக்குது. ஒருத்தவங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் மாற்றி கொடுத்தாவே வாழ்க்கையே மாறுதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? இந்த மாதிரி 2000 பேருக்கு நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். எத்தனை பேருக்கு சார்? என்னுடைய அனுபவத்தில் ஒரு 2000 பேருக்கு நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். என்னுடைய பெயர் எல்ஜி அசோக் ராஜா, ராஜநிலை ஜோதிடர். என்னுடைய குருநாதர் வந்து இதுக்கு ராஜேஸ்வர் ஐயா, பவானியில் வந்து ராஜேஸ்வர் ஐயா தான் அந்த கலையை வந்து கற்றுக் கொடுத்தது. நான் அவரையும் வணங்கி இதை உங்கள்கிட்ட வந்து சொல்கிறேன். இது வந்து இந்த ஆன்மீகம், அதாவது வந்து DIVINEE JOTHIDAM channel வழியாக பார்த்து கொண்டிருக்க அத்தனை பேரும் இந்த ராஜநிலை நம்பர்களை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா வாழணும், வளரணும் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நீங்கள் யாருடைய மொபைல் நம்பர்லையாவது 98ன்னு ஆரம்பிக்குதுன்னா, யாருடைய மொபைல் நம்பரில் ஃபஸ்ட்டு 98ன்னு ஆரம்பிக்குதுன்னா அவங்க வந்து பிரச்சனையாக தான் இருப்பாங்க, போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க. வெளியில் வேணால் உங்களுக்கு பந்தாவாக ஷோ பண்ணிக்கலாம், எனக்கு அது பிரச்சனை இல்லை, இது பிரச்சனை இல்லைன்னு வேணாம். அதாவது வந்து பணம் இருக்கிறவங்கள்ட்டையும் சரி, பணம் இல்லாதவங்கள்ட்டையும் சரி, அவங்களுக்கு சொத்து பிரச்சனை இருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை இருக்கும், பல இடத்துல பணத்தை கொடுத்து லாக் ஆகி வராமல் இருக்கும். இந்த 98ன்னு நம்பர் வச்சுருவாங்க. இல்லை உங்கள் மொபைல் நம்பரில் எந்த இடத்துல 98 இருந்தாலும் அங்கே பிரச்சனையை ஏற்படுத்துங்கிறேன். 98ஆம் நம்பர் வச்சுருக்கவங்க ரொம்ப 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 இருந்துச்சுன்னா அந்த நம்பரை மாற்றிக்கொள்வது நல்லது. அதுக்கு பதிலாக நல்ல நம்பர்கள் எடுத்து கொடுத்து எத்தனையோ பேரை மாற்றி வாழ்க்கையை வெற்றியடை செய்ய வச்சுருக்கோம். வாழ்க்கையில் எல்லாரும் ஜெயிக்க வச்சுருக்கோம் இந்த ராஜநிலை நம்பர்கள் மூலயமா. அதே மாதிரி இந்த ராஜநிலை நம்பர்களை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு இதுவும் வந்து நம்ம வந்து வெற்றி அடைய செஞ்சு வச்சுட்ருக்கோம். ஒருத்தருக்கு ஏடிஎம் நம்பர், அவங்களுடைய பாஸ்வேர்டு போடுறாங்க, ஏடிஎம் கார்டு நம்பர், அந்த நம்பரை மாற்றி கொடுத்தா வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு மொபைல் லாக் நம்பர் மாற்றி கொடுத்தா வெற்றி அடைகிறாங்க. அவங்களுடைய வாகன நம்பர், ஒருத்தவங்களுக்கு வண்டி நம்பர் வச்சு மாற்றி கொடுத்தோம்னு சொன்னால் அவங்க நல்லா வெற்றி அடைகிறாங்க. அது மாதிரி ஒவ்வொருதுல இந்த ராஜநிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான விஷயங்களாக இருக்குது. இந்த ராஜநிலையில் வந்து நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா நல்ல Mobile Number உங்கள் கையில் இருக்கா, வரம் எந்த எண் உங்கள்கிட்ட வரம் இருக்குது, யாருக்காவது 95ங்கிற நம்பர் இருக்கா, அவங்க சிறப்பாக இருப்பாங்க. இது நம்பர்கள் வந்து உங்களுக்கு 95ன்னு யாருக்கு இருக்கோ, யாரோட மொபைல் நம்பர்லாம் 95ன்னு இருக்கோ அவங்களாம் நல்லா வெற்றி அடைகிறாங்க. பணம், பதவி, புகழ், அதாவது வந்து எல்லாமே கிடைக்கிது. கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கிது. 95 85லாம் இருக்குன்னு சொன்னால் அவங்களுக்கு நல்ல விதமாக இருக்காங்க. யாருடைய வண்டி நம்பர்லேயோ வாகனத்துலேயோ ஃபோன் நம்பர்லேயோ 32ஆம் நம்பர் இருக்குதுன்னா அவங்க எல்லாமே இழந்ததெல்லாம் ஜெயிச்சிருவாங்க, இழந்ததெல்லாம் மீட்டு எடுத்துக்குவாங்க. கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்க. ஆரம்பத்தில் சாதாரண மனிதன் போல இருப்பாங்க. பின்னாடி போக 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 இந்த 32ஆம் எண் வந்து வளர்ச்சியை கொடுத்து வெற்றியை உண்டாக்கி கொடுத்துரும். உதாரணமாக சேலம் ஆர்ஆர் பிரியாணி, அவர் வேணால் நீங்கள் காரை செக் பண்ணிங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ்ச்செல்வன் சார்னு இருக்காங்க. அவர் யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய கார்லாம் எல்லா காரும் ஒயிட்டு தான், எல்லா காரும் 32 32, எல்லா காரும் அவர் கார் நம்பர் பார்த்தீங்கன்னா எல்லா காரும் 32 32 தான். அதனால் வந்து வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா உங்களுடைய வண்டி எண், வாகன எண் நல்லா இருக்கணும். அந்த காலத்தில் வீடு இருந்தால் தான் எஜமான், இந்த காலத்தில் வண்டி இருந்தால் தான் எஜமான்னு சொல்கிறாங்க, கார் இருந்தால் தான் எஜமான்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு வண்டி எண் நல்லா இருக்கணும். அதே மாதிரி Mobile Number ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு யாரும் நேராக போய் பத்திரிகை வைக்கிறதில்ல, நேராக போய் பேசுறதில்ல. நேராக வாங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் கூட சார் 10 மணிக்கு வாங்கன்னு சொல்லிட்டு தான், ஃபோன் மூலயமா சொல்லிட்டு தான் அவங்க அப்பாயின்மெண்ட்டு நேராக போய் பார்க்குறாங்க. அப்போ இந்த ஃபோனில் சொல்லக்கூடிய வார்த்தைகள், சொல்லக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. அப்போ இந்த ஃபோன் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருவருடைய ஃபோன் நம்பரில் 48 49லாம் இருந்துச்சுன்னா ரொம்ப பயங்கர, பெண்கள்கிட்டலாம் இருந்துச்சுன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். 48ஆம் நம்பர்லாம் இருந்தால் அந்த பெண்கள் வந்து அக்னி உபாதை, அதாவது வந்து நெருப்பில் நிற்கிற மாதிரி காலிலேருந்து நைட்டு வரைக்கும் பயங்கர ப்ரெஷர் தான், பயங்கர ப்ரெஷர், பயங்கர ஒர்க்கு. அதே மாதிரி உங்கள் செல்ஃபோன் நம்பரை எல்லாத்தையும் கூட்டி, இப்போ 98 54 72 32 இந்த 10 நம்பரையும் கூட்டி கூட்டு நம்பரும் 48 49 இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. 58ன்னு வருதுன்னு சொன்னால் கடனை உண்டு பண்ணுது. யாராவது கூட்டி நம்பர் 58ன்னு வருது அப்படின்னு சொன்னால் கடனை அடைக்க முடியல, கடன் வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாவது, இந்த ஃபோன் நம்பரில் யாருக்காவது 98க்கு பதிலாக 89ன்னு இருந்துச்சுன்னா அவங்க ஜெயிக்கிறாங்க சார். என்ன சார் 98ன்னு சொன்னால் ஜெயிக்கல, அதை அப்படியே மாற்றி சொன்னால் ஜெயிக்கிறாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. 98னாலும் செவ்வாயும் சனியும் சேர்ந்தது தான், 89 நாளும் சனி செவ்வாயும் சேர்ந்தது தான், ரெண்டு கிரகம் இணைவு தான். ஆனால் சனி செவ்வாய் சேர்ந்து 89ஆம் நம்பர் சேர்ந்தா அவங்க ஜெயிக்கிறாங்க. 98ஆம் நம்பர் இருக்கிறவங்கலாம் பிரச்சனையோடு ஜெயிக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. 89ஆம் நம்பர் ஈஸியாக ஜெயிக்கிறாங்க. 98ஆம் நம்பர் பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சு கேஸு, போலீஸ் கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் சந்திச்சு அனுபவிச்சு ஜெயிக்கிறாங்க. இதான் அந்த 98ஆம் நம்பருக்கு பலன். நீங்கள் யார் வேணாலும் செக் பண்ணி பாருங்க. உங்கள் வண்டி நம்பர்லையோ உங்கள் வாகன நம்பர்லையோ 98 ஃபோன் நம்பரில் 98 இருந்தால் பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அதேமாதிரி ஒருத்தவங்களுடைய ஃபோன் நம்பரில் 54 இருந்தால் நல்ல நம்பர் சார். 32 41 இந்த மாதிரிலாம் இருந்தால் நல்ல நம்பர் அவங்களுக்கு. 41னா ஒரு மகாலட்சுமி யோகம் அவங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய வண்டி நம்பரில் 80ஆம் நம்பர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பொக்கிஷமான மனைவி, பொக்கிஷமான வாழ்க்கை, திடீர் முன்னேற்றம் இந்த மாதிரிலாம் கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி ஒருத்தவங்களுக்கு வந்து 79 88 இந்த மாதிரி நண்பர்லாம் யாருக்காவது இருந்தால் செல்வாக்கோடு இருப்பாங்க. நல்ல பெரிய இடம், பாரம்பரியம், புண்ணியம், அதாவது பாரம்பரியத்தோடு இருப்பாங்க. அதாவது எங்கள் தாத்தா இப்படி இருந்தார், எங்கள் மூதாதையர் இப்படி இருந்தார், 79 88 பாரம்பரியத்தோடு வாழ்வாங்க. அதாவது நீதி நேர்மையோட ஒழுக்கத்தோடு வாழ்வாங்க 79ஆம் நம்பர் 88ஆம் நம்பர்லாம். அதனால் இந்த மாதிரி 1லேருந்து 1000 வரைக்கும் என்னென்ன நம்பர் இருந்தால் என்னென்ன பலன்னு நாங்கள் கண்டுபிடிச்சி எங்கள் குருநாதர் மூலியமாக ரிசர்ச் பண்ணி பலன் வாங்கி கொடுத்து 2000 நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா எல்லா ஊருக்கும் நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். எல்லாரும் பலனடைஞ்சு அந்தந்த நாட்டுக்கு என்னென்ன நம்பர் தேவையோ அந்தந்த நம்பர் வாங்கி கொடுத்துருக்கோம். சிங்கப்பூரில் மட்டுமே கிட்டத்தட்ட 200 நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம். ஸோ இங்கே இந்தியாவில் கிட்டத்தட்ட ஒரு 2000 நம்பர் மாற்றி கொடுத்துருக்கோம் ஃபோன் நம்பர். எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை ஒருத்தருக்கு, குழந்தை வேணும்னு சொல்லி ஒரு நம்பர் எடுத்து கொடுத்தா ஒரு குழந்தை கிடச்சிருக்கு. இப்போ குழந்தைக்கு உண்டான ஆலயங்களும் நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய இந்த சேனலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, டிவைன் ஜோதிடம் ஆன்மீக சேனலில் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு கோயில்லாம் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் குழந்தை இல்லாதவங்களுக்கு சில ஃபோன் நம்பர் மாற்றி கொடுத்தோம்னு சொன்னால் சிறப்பாக இருக்குது. அந்த நம்பர் உங்களுக்கு வேலை செய்யுது. ஏன் இந்த நம்பரை பற்றி நான் இப்போ உங்கள்கிட்ட ராஜநிலை நம்பரை பற்றி கோயிலே கோவிட் காலத்தில், கொரோனா காலத்தில் கோயிலே மூடி இருந்துச்சு சார். ஆனால் இயங்கணும். யார் சாப்பிடாம இருந்தோம்? கோயில் மூடிந்தனால யாரும் சாப்பிடாம இருந்தோமா? எல்லாரும் சாப்பிட்டோம்ல, எல்லாரும் வேலைக்கு போனோம்ல, வீட்டில் இருந்தாலும். அப்போ இந்த நம்பர், எண்கள் கண்கள், எண்கள் இந்த நாட்டின் கண்கள். காலைல நீங்கள் ஏந்திரிச்சிலேருந்து நைட்டு படுக்கிறதுக்குள்ளே எண்களை சொல்லாமல் நீங்கள் படுக்கலையே. காலைல 6 மணிக்கு ஏந்திரிச்சு சார், 10 மணிக்கு ஆஃபீஸ் போகணும், அவருக்கு 1000 ரூபா பணம் கொடு, எல்லாம் இப்படி செஞ்சீங்கன்னா இந்த எண்களை பற்றி நீங்கள் எண்கள் வந்து இப்படியே நீங்கள் இந்த எண்களில் ஆரம்பித்து நைட்டு நீங்கள் படுக்கிற வரைக்கும் எண்களை பற்றியே தான் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அனைவரும் இந்த Mobile Number உங்களுக்கு உண்டான பலன் தெரியணும்னா கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு உண்டான பலன் தெரிவிக்கப்படும். யாருக்காவது Mobile Number பலன் வேணும்னாலும் சொல்லலாம். Mobile Number சரியில்லைன்னா Mobile Number மாற்றியும் கொடுப்போம். என்ன அதனால் இந்த மாதிரிலாம் இருக்குது. நீங்கள் கீழே உள்ள நம்ம ஆன்மீக இந்த நம்ம சேனல் கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டை வாங்கிக்கலாம். ஸோ இந்த ராஜநிலை நம்பரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ ஏதாவது வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிக்க நன்றி சார். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.